வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான புளிக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அது வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அதாவது இங்க கொங்கு நாட்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா பொடியெல்லாம் போட்டு வதக்காம நம்ம வந்து மசாலா அரைச்சு தான் வீட்டில் அடிக்கடி பண்ணுவோம். அந்த புளிக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அது வித்தியாசமான முறையில் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள் வேணும், எவ்வளவு வேணும்னு இப்ப எல்லாம் தட்டுல எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ குழம்பு செய்யறப்போ பாத்தீங்கன்னா என்னென்ன பொருள் எவ்வளவு அளவு போடுறேன்னு அப்ப சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா அளவு ஒரு வேணுங்கிற அளவு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கிறேன், புளி ஊற வச்சு வச்சிருக்கிறேன், எண்ணெய் பெருங்காயம் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதனால இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு மசாலா ஒண்ணு வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து இப்போ வடக்கல் வச்சு அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுட்டுங்க. இப்போ மசாலாலாம் வதக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சேர்த்திக்கலாம். பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சேர்த்திக்கலாம். அதோட பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்திக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்குனதுக்கு அப்புறம் நம்ம மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாங்க. இங்கே கொங்கு நாட்டு சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து இந்த மாதிரி மெத்தேடில் தான் வைப்போம். ஏன்னா பொடியெல்லாம் போட்டு புளி மட்டும் ஊற்றி வைக்க மாட்டோம். இந்த மாதிரி வச்சோம்னா குழம்பு நிறைய இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டோட ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் பூண்டும் வதங்கிருச்சு. இதோட வந்து அடுத்தது கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி மிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு இனுக்கு, வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. நான் ஒரு 2 மிளகா சேர்த்துறேன், ஒரு 3 சேர்த்திருக்கேன். இப்போ இதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுத்தது வந்து தக்காளி சேர்த்திக்கலாம்.
இப்படி மசாலாலாம் வதக்கும் போது அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா மசால் வதங்கிருச்சுன்னா கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ வந்து நான் அடுப்பு கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம மிளகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி புளி குழம்பெல்லாம் செய்யும்போது இப்படி மசால் வதக்கி அரைச்சி செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், வாசம் இன்னும் நல்லா இருக்குங்க. ஒரு நாளுங்கிறது 2 நாள் வச்சு கூட சாப்பிடலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து வந்து நாம் இதோட தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துனோடனே ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போச்சுன்னாவே போதும். ஏன்னா அப்போதான் குழம்பு வந்து கெடாமல் இருக்கும் ரொம்ப நேரம். இதோட நம்ம வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி புளி குழம்பு தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து குழம்புக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசமும் கொடுக்கும். அதனால 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்திக்கிங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, மிளகாத்தூள் கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகா சேர்த்திருக்கிறோம், இது காரம் இருக்கும். கலருக்காக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வேணால் சேர்த்திக்கிங்க. இப்போ நான் குழம்பு தூள் இருந்தது, புளி குழம்பு தூள், அதை சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கடுத்து நம்ம குழம்பு தாளிக்கலாம். இப்போ பாருங்க, மசாலாலாம் வதக்கி எடுத்து தட்டில் போட்டு வச்சுட்டேன். இதை ஆறிட்டுக்கிட்டு அதுக்குள்ள வந்து நம்ம குழம்பு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு மறுபடியும் வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டும் இருக்கும், குழம்பு கெடாமையும் இருக்கும். நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு அந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கிங்க.
இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்திக்கலாம். அதோட 2 கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதோட கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயம் சேர்த்துனோடனே சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனோடனே 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இதோடையே வந்து ஒரே ஒரு தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். இப்போ நீங்கள் வேணும்னா பூண்டும் கூட சேர்த்திக்கலாம். தொளிச்சு பூண்டு இருந்ததுன்னா அது ஒரு 7 8 10 பல்லு சேர்த்திக்கிங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் மட்டும்தான் ஒரு 10-20 வெங்காயம் சேர்த்திருக்கேன். இது நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் நான் இப்படி கத்திரிக்காய் வந்து இப்படி நாளாக பொழந்து தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். அதையும் சேர்த்தி நல்லா வதக்கலாங்க. இப்போ பாருங்க, இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அதுக்கடுத்தது வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் சேர்த்திக்கலாம். இன்னைக்கு பிஞ்சு கத்திரிக்காய் கிடைக்கல, அதனால கொஞ்சம் நான் பெரிய கத்திரிக்காயே எடுத்திருக்கிறேன். இப்போ அடுப்பை வந்து கம்மியாக வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து கலர் மாறணும் கத்திரிக்காய். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. கலரே மாறிடுச்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டோம்னா கத்திரிக்காய் வந்து குழம்புல இருந்து எடுத்து சாப்பிட்டாலும் நல்லா ருசியா இருக்கும். இப்போ பாதி அளவே இதுல எண்ணெயிலேயே வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வெந்துடும், சீக்கிரமா வெந்துடும் கத்திரிக்காய். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அரைச்சதை ஊற்றிடலாம். அதுக்குள்ள நம்ம மிக்சியில வந்து நைஸாக மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ பாருங்க, நசுங்குனா நசுங்குது பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து மசாலாலாம் வதக்கி வச்சிருந்ததெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதைய ஊற்றிடலாம்.
இதோட தண்ணி ஊற்றி ஜார் கழுவி அதை சேர்த்திடலாம் இதோட. இப்போ பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டு, அப்புறம் நம்ம வந்து புளி ஊற்றிக்கலாம். இடையில ஒரு 2 தடவை கிளறி விடுங்க, அடி பிடிச்சிக்கோ குழம்புல. இப்போ வந்து நம்ம மசாலெல்லாம் வதக்கி அரைச்சி ஊற்றி இருக்கிறோங்கல்ல, கடலப்பருப்பு அதெல்லாம் கெட்டியாக இருக்கும், கீழே அடி பிடிச்சிக்கோ. ஒரு 2 தடவை கிளறி விட்டிங்கன்னா நல்லா கொதி வருங்க. இப்போ ஏற்கனவே நம்மெல்லாம் வறுத்து அப்புறம் தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வருது பாருங்க சுற்றியுமே. அதுக்குள்ளே நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு புளியை ஊற வச்சிருக்கிறேன், அதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா தள தளன்னு நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து உப்பு காரம் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்படி புளியை வந்து சேர்த்திக்கலாம் இதோட. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டு. இப்போவே வந்து குழம்பு பாருங்க எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிருக்கிறோம், நல்லா கொதி வரட்டும். இப்போ நீங்கள் வேணும்னா வெல்லம் சேர்த்திக்கலாம், நான் சேர்த்த மாட்டேங்க வெல்லம். நீங்கள் வேணுனாலும் கூட கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்திக்கிங்க. ஏன்னா இனிப்பு புளிப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் வெல்லம். நல்லா ஒரு கொதி வரட்டும், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, புளி ஊற்றி நல்லா 2 நிமிஷம் நல்லா கொதிச்சுது. இப்போ பாருங்க குழம்பு எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. குழம்போட பக்குவம் பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ பாருங்க, சுற்றியுமே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இனி விட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் விட்டீங்கன்னா நல்லா சுத்தமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரி பேர் வேணாலும் இதுக்கு வச்சுக்கலாங்க. இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எவ்வளோ ஈஸியாக சுவையாக பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வீட்லேயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தரோம். அதாவது முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, எள்ளு பொடி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பண்ணி தர்றோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எல்லாத்துக்குமே தர்றோம். அதாவது உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புகிறோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Phone number 9952809354. நன்றி, வணக்கம்.